எந்தை தந்தை தந்தைதன் மூத்தப்பன் ஏழு படிகால் தொடங்கி வந்து வந்து வழியாழி ஆட்செய்கின்றோம் திருவோண திருவிழவில் அந்தியம் போதில் அரி உருவாகி அரியை அழித்தவனை. தலைவனாக இருக்க வேண்டுமென்றால் சில தகுதிகள், சில எதிர்ப்புகள், சில வசை மாறி புரிவதை கேட்டுக்கொள்ள வேண்டும் என்பது நியதி. தலைவன் சந்திரகுப்தா, எந்த தலைவனும் எளிதில் உருவாகிவிட முடியாது. தலைவனாக வருபவன் பெரும் போராட்டங்களை சந்தித்தே ஆக வேண்டும். இது நியதி. காட்டுக்குள் சிம்மம் வந்தால் செந்நாய் கூட்டம் போராடும். இன்னும் பல விலங்குகளும் போராடும். சிம்மம் தன் சீற்றத்தால் அதனை அடக்கினால்தான் அவன் தலைவனை தலைவனாக ஏற்றுக்கொள்ளும். மக்களுக்கு உணவளிக்கும் பயிர் வள பயிர் வளர களைகள் விடாது. ஏன்? நிலத்தை கீறி மோதி பிளந்தால்தான் விதையே போராட வேண்டும். தலைவனாக இருப்பவனுக்கு போராட்டமே வாழ்வு. எதிர்ப்புக்கு அஞ்சுபவனும் மனம் சலிப்பவனும் எளிதில் விரக்தி கொள்பவனும் எரிச்சல் கொள்பவனும் தலைவனாக முடியாது. அமைதி கொள், பொறுமை கொள், ஆனால் உறுதியுடன் போராடு. பாறையினை வெடிக்க வைக்க அமைதியாக உள்ளே இருந்து போராடும் வேரின் வலிமையினை கற்றுக்கொள். பாம்பு போல் விவேகமாயிரு, கழுகு போல் கூரிய பார்வையோடு இரு, ஆந்தை போல் உழைப்பாயிரு. சிங்கத்தின் சீற்றத்தை விடாதே. அது நேரம் அதே நேரம் தேனியிடம் இருந்தும் காளையிடம் இருந்தும் உழைப்பை கற்றுக்கொள். எந்த கவலையும் உன்னை பாதிக்காதவாறு மனதை வை. உழைப்பை ஒன்றை மட்டுமே உறுதியாய்க்கொள். மக்களுக்கு நீ உண்மையாக இருந்தால் மக்கள் ஒரு காலம் உன்னை கைவிட மாட்டார்கள் என்பதை மனதில் கொள். நாட்டு மக்கள் எப்பொழுதும் நல்ல தலைவனை தலைவனுக்காக காத்திருப்பார்கள். கிடைத்தால் காலத்துக்கும் கொண்டாடுவார்கள். ஆனால் அந்த இடத்தை அடைய ஆயிரம் முறை தீக்குளிக்க வேண்டும் என்பதே மறவாதே. எதிர்ப்புகளையும் வசைகளையும் ஏகப்பட்ட பொய்க் குற்றச்சாட்டுகளையும் தாண்டித்தான் தலைவன் உருவாக முடியும். அந்த வெற்றித்தான் நிலையானதாக கொடுக்கும். ராமனுக்கும் கிருஷ்ணனுக்குமே தலைவன் இடத்தினை பெற அவ்வளவு சோதனை என்றால் நீயும் நானும் என்ன வகை? பாரத தர்மம் போதிப்பது அதுதான். தர்மத்துக்காய் போராட வருபவன் ஆயிரம் தடைகளை சொந்தத்திலும் எதிர் எதிர்ப்பிலும் சந்தித்தே தீர வேண்டும். அது விதி. மின்னாமல் இடிக்காமல் மழையில்லை. அலையினை தாண்டாமல் கடல் பயணம் சாத்தியமில்லை. எதிர்ப்புகளை தாண்டி வராமல் தலைவன் இல்லை. அஞ்சாதே, துணிவுகொள். எப்பொழுது உன்னை கண்டு அஞ்ச ஆரம்பித்து விட்டார்களோ அப்பொழுதே நீ பாதி வெற்றி அடைந்து விட்டா என பொருள். மீதி வெற்றிக்குத்தான் நீ போராட வேண்டும். வெற்றி முதலில் வரக்கூடாது. அது எளிதில் வரவே கூடாது. அப்படி வந்தால் அது ஆபத்து.
போராடி பல தோல்விக்கு பின் வரும் வெற்றியே நிலைக்கும், பலன் கொடுக்கும். அதனால் நீ இன்று தனியாக நிற்பது கண்டு அஞ்சாதே. நீ அர்ப்பணிப்பும் அறிவும் உழைப்பும் கொண்டவன். உனக்கென தனி ஜாதகம் உண்டு. உனக்கான காலம் வரும் வரை பொறுப்பாய். அதுவரை உழைப்பையும் போராட்டத்தையும் கைவிடாதே. எதிர்காலம் உனக்கானது என்பதை மறந்து விடாதே, மறக்காதே. மேகம் மலையினை சில காலம் மறைக்கலாம், அழிக்க முடியாது என்பதை நினைவில் கொள். நந்த வம்சத்தின் கொடுமைகளில் இருந்த இம்மக்களை காக்கும் பெரும் பெரும் கட்டுப்பாடு உனக்கு உண்டு. அனாதையான அம்மக்களை, அபலையான அம்மக்களின் குறைகளை பொறுத்து காத்து மீட்டெடுக்க வந்தவன் நீ. உனக்கு பொறுப்பும் கடமையும் அதிகம். நீ செல்ல வேண்டிய தூரம், செய்ய வேண்டிய பெரும் போராட்டம் அதிகம். ஆனால் உன்னை அன்னை காளியின் அருளால் இறுதி வெற்றி உனக்கே வரும். அர்ஜுனிடம் கண்ணன் எதையே சொன்னான்? ஏன் குழம்புகிறாய் அர்ஜுனா? எதிரிகளைக் கண்டு என்ன குழப்பம்? யுத்தத்தின் வகை அறிந்துதானே உனக்கு காண்டிபமும் பாசுபத கணையும் தரச் செய்தேன். இந்த தேரும் தேரின் உச்சியில் அனுமரும் முன்னால் நானும் இருப்பது யாருக்காக? போரை நடத்துபவன் நான், கர்மத்தை செய்ய வந்தவன் நீ. உன் கர்மத்தை மட்டும் செய். எதற்கு உன்னை காத்து அழைத்து வந்தேனோ அதை மட்டும் செய். மனம் கலங்காமல், குழப்பமில்லாமல், எந்த இடையூறுக்கும் மனம் அசைந்து விடாதபடி செய். ஒரே மனமாய் இரு. உன்னை தூற்றினாலும் போற்றினாலும் உனக்கு என்னென்ன யார் செய்தாலும் அது எனக்கே என்பதை மட்டும் நினைவில் கொண்டு கர்மத்தை செய். இந்த வார்த்தைகள் கர்மத்தை முன்னெடுக்கும் ஒவ்வொருவருக்கும் பொருந்தும். இதை நாம் புரிந்து கொண்டு தலைமை ஏற்கும் பொழுது இந்த நிதானம், பொறுமை, கடமை, பொறுப்பு அவை அனைத்தையும் உணர்ந்து கொள்ள வேண்டும், உணர வேண்டும். சகிப்புத்தன்மை. யார் என்ன சொன்னாலும், யார் என்ன பேசினாலும், யாருக்கும் தெரிந்தும் தெரியாமலும் பேசினாலும் அதை நாம் கண்டுகொள்ளக்கூடாது. தர்மத்தின் பாதையில் செல்ல வேண்டும். சத்தியத்தின் பாதையை வழிகாட்ட வேண்டும். தர்மத்தின் மூலம் நாம் அதர்மத்தை அழிக்க வேண்டும். அதர்மத்திற்கு பாடம் புகட்டவே நாம் வந்தோம், தர்மத்தை காக்கவே என்பதை ஒவ்வொரு தலைவனும் தலை வணங்கி அகங்காரம் அமகாரம் கொள்ளாமல், ஆணவம் கொள்ளாமல் அதை நாம் உணர்ந்து, பொறுப்பை உணர்ந்து பொறுப்புடன் நடந்து கொண்டோமேயானால் தலைவனுக்கும் அழகு, தலைமைக்கும் அழகு, தலைவன் என்ற அந்த பொறுப்புக்கும் பதவிக்கும் அழகு. தலை வணங்கி போவனே தலைவனே தவிர தலை நிமிர்ந்து அகங்காரத்தால், ஆணவத்தால், செருக்கால் எந்த பலம் இருந்தாலும் பொறுமை என்ற பலமும், நிதானம் என்ற பலமும், உண்மை என்ற பலமும், சத்தியம் என்ற பலமும், நேர்மை என்ற பலமே நம்மை காத்து நிற்கும் என்றாவது ஒரு நாள். அதைத்தான் கண்ணன் கீதையில் சொல்லி நின்றான். தர்மத்தின் வாழ்வை சூது கவ்வினாலும் தர்மமே ஜெயிக்கும் என்பதை நிலைநிறுத்தி நடத்தி காட்டியவன் ஸ்ரீகிருஷ்ணன். இதையத்தான் அர்ஜுனனுக்கும் போரில் உரைத்தான். நீ செய்தேன் என்று சொல்லாதே, நான் செய்ய சொல்கிறேன், என்னால் இயக்கப்படுகிறாய், என்னால் நடத்தப்படுகிறது என்பதை உணர்ந்து செயலாற்று என்பதை உணர்த்தி காட்டி அதன் மூலம் நமக்கு அனைவருக்கும் ஒரு பாடத்தை ஏற்படுத்தி கொடுத்தான். தலைவனாக கண்ணன் இருந்தாலும் தலை வணங்கி போரை நடத்த வேண்டும், போரில் ஜெயம் காண்ட வேண்டும், ஜெயிக்க வேண்டும், தர்மத்தை நிலைநாட்டி அதர்மத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த பாரத போர், அந்த யுத்தம் அனைத்தும் கண்ணனால் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கப்பட்டது. அதர்மத்தை அழித்து தர்மத்தை காப்பதற்கு ஸ்ரீகிருஷ்ணன் இருந்தே அவ்வளவு எதிர்ப்புகளையும் சோதனைகளையும் சாதனைகளையும் வேதனையாக எடுத்துக்கொள்ளாமல் அதை எப்படி தகர்க்க வேண்டும், எப்படி ஜெயம் காண்ட வேண்டும் என்பதை உணர்ந்து பாரத போரை, அந்த குருட்சேத்திர போரை நடத்தினான் ஸ்ரீகிருஷ்ணன். இதிலிருந்து என்ன தெரிகிறது? தலைமை என்பது சாதாரணமல்ல, தலைவனாக இருப்பது சாதாரணமல்ல. ஆனால் அதை வழி நடத்துவது, வழிகாட்டுவது, நம்மை நம்பி இருப்போருக்கு நாம் நன்மையை செய்ய வேண்டும் என்றால் பல எதிர்ப்புகளையும் பல ஏச்சு பேச்சுகளையும் தேவையில்லாத வசைமொழிகளையும் நாம் ஏற்றுக்கொண்டு நம்மை எதுவும் பாதிக்காது. நம்முடைய சிந்தனை, நம்முடைய செயல், நம்முடைய செயல்பாடு அனைத்துமே மக்களுக்காக அர்ப்பணித்து, தெய்வத்திற்காக அர்ப்பணித்து நாம் செய்கிறோம் என்ற நிலையில் நாம் தர்மத்தை நிலைநாட்டி சத்தியத்தின் பாதையில் சென்றால் நம்மை நோக்கி, நம்மை நாடி, நம் பின்னால் ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான மக்கள் வருவார்கள் என்பதே உண்மை. தலைவனை தலைமையை ஏற்பதற்கு எப்படி இருக்க வேண்டும் என்பதை கூறப்பட்டுள்ளது. அனைத்தையும் புரிந்து கொண்டு எந்த இடத்தில் நாம் நமக்கு இந்த பொறுப்பை கொடுத்தாலும் எப்படி செய்ய வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நடத்தினால் நாம் வெற்றி காண முடியும், வெற்றி காணலாம், வெற்றி காண வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு நமக்கு அனைவருக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய ஸ்ரீகிருஷ்ணனின் பாதாரவிந்தத்தில் சரணமடைந்து சரணாகதி அடைந்து ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.